கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உறவாக நினச்சி பழகுறேன், ஆனால் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லை. பின்ன உறவாக நினச்சி பழகுனா என்ன ஆக முடியும்? இந்த ஓட்டப்பானையில் எவ்வளோ தண்ணி ஊற்றினா நிரம்பும்? நிரம்பாது. உறவாக நினச்சி பழகுறீங்கன்னா ஒருத்தர் சம்பாதிச்சு பத்து பேர் சாப்பிட்டா என்ன ஆகும்? வாழ்க்கை நிலை மாறாது. அப்படி தானே? எல்லாரும் சம்பாரிச்சா, நிறைய பேர் சம்பாரிச்சா இன்னும் வளரலாம். ஆளாளுக்கு சம்பாரிச்சா என்ன பண்ணலாம்? வளரலாம். இல்லை என்ன ஆகும்? அப்படி தானே? விபச்சாரி வீட்டுக்கு போகிறதுனால மட்டும் கிடையாது. எல்லாரும் உழைக்காம ஒருத்தர் சம்பாரிச்சு மற்றவங்களாம் உட்காந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? குந்தி துண்ணா குன்னும் மாலும். அந்த மாதிரி உறவையாக வச்சுக்கிறேன். உனக்கு போதுமா இருந்தால் மற்றவங்களுக்கு கொடு, உனக்கே பத்தல ஏன் மற்றவங்களுக்கு எதுவுமே கொடுப்ப? உறவாக இருந்தால் என்ன உறவு? மனைவிக்கு கொடுக்குறது எப்படி உறவாகும்? அது ஒரு குடும்ப அமைப்பு, என்ன பண்ணாத கொடுக்கணும். மகனுக்கு மகளுக்கு கொடுக்குறது எப்படி உறவாகும்? அதுக்காக நீ உன் சம்பாதித்தா நீ கஷ்டம், நீ பட்ட கஷ்டம் உன் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிற தப்பா? அப்படி தானே? நான் வந்து மாட்டு வண்டி எடுத்து போச்சேன், அதனால் என் பிள்ளை மாட்டு வண்டி இருக்கணுமா என்ன? அவசியம் இல்லை தானே. ஜாலியாக இருக்கட்டும், நான் சம்பாதிச்சு கொடுக்கணும், தெம்மா வந்துட்டு போட்டோம், யார் இஷ்டம் அது? அது அது பிரச்சனையா? அது அது பிரச்சனை கிடையாது. அப்போ பொருளாதார வளர்ச்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மட்டும் இருந்தால் பொருளாதாரமே தேவையில்லை, பிச்சை தேவை வந்துட்டு போயிடலாம். அப்போ ஒரு குடும்ப அமைப்பு இருக்கிறது நல்லதாக இருக்குது. குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, உழைச்சி இப்போ உறவுன்ட்டு ஏன் கண்டெடுத்து போகிறீங்க? மற்றவங்க மதியம் ஏன் நீங்கள் போய் மொழி வைக்கிறீங்க? இல்லை அது உங்களுக்கு ஏன் சீர் செஞ்சுன்னுக்கிறீங்க? முதல்ல யார் நல்லா இருந்தா? நீங்கள் பொருளாதார விஞ்சு அஜிட்டாலுமா என்ன பண்ணுங்க? முதல்ல சொந்த காலில் நில்லு, அப்புறமா சொல்லு. அப்படி தானே? அதை விட்டு விட்டு நீங்கள் எங்கெங்கேயோ வருவேன்னு சொல்லி செலவு பண்ணிட்டு எனக்கு என்ன நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லையா? என்னையே உறவா நினச்சிங்கன்னா ஒருத்தர் கமாண்டே போட்டுறாங்க, இதாக கூட உஷாராக பழங்க, காசு வாங்கிடுவான். யார் உஷாராகணும்? நீங்கள் தான். என்னை கூட பழகும்போது உஷாராகணும். உபதேசம் வாங்க, காசு கொடுங்கன்றுவேன். பிரியா இருந்தாங்க அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகிடும்? பொருளாதாரத்தில் அப்படியே ஊந்துருவீங்க. என்ன? ஆமாம், நீங்கள் ஒரு காலகாலமாக சம்பாதிச்சு வச்சுருந்தா அது எங்கிட்ட கொடுத்துட்டா நீங்கள் எப்படி பொருளாதாரத்தில் வளருவாங்க? அதனால் என்னென்னா நினைக்கக்கூடாது. நீங்கள் உறவாகவே நினைக்கக்கூடாது. கட்டணமாக நினச்சின்னு கூலி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம். அப்படி தானே? அப்போ அது மீறி ஏன் கொடுக்குறீங்க? ஏதோ உங்களுக்கு இருக்குது கொடுக்குறீங்க, தப்பு இல்லை தானே? அப்போ பொருளாதாரத்தை பாதிக்கிற மாதிரியான உறவு இல்லாமல் வாழ வேண்டியது யாரோட வேலை? உங்களுடைய வேலை தானே. கவனமாக இருங்க. இது நானாக பண்ண முடியும்? அப்போ தேவையில்லாத உறவுகளை யார் யார் தவிக்கணும்? அப்படி தானே? அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டுனே தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உழைச்சி கொடுத்தா நீ என்ன ஆவ? இல்லை, இருக்கிறது ஒரு ரொட்டின்னா பிரித்து எல்லோரும் கொடுத்தீங்கன்னா நீ எங்கே பசி ஆற முடியும்?
ஒரு கதை கூட இருக்குது மகாபாரதத்தில். அந்த சகுனி அவங்க சகோதரர்களோட சாப்பாடெலாம் இவனுக்கு கொடுத்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வேளை உணவு தான் தருவாங்க. அது ஒருத்தன் சாப்பிட்டான்னா அவன் கொஞ்சம் நல்லா செத்துருவான், கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அப்போது பத்து நாள் சிறைச்சாலைன்னா பத்து நாள் கூட செத்துருவாங்க எல்லாரும் அந்த சாப்பாடை சாப்பிட்டா. பத்து பேர் என்ன பண்ணிட்டானுங்க, அவன் சாப்பாடெலாம் இவனுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்கெல்லாம் செத்துட்டாங்க, அவன் மட்டும் போயிடுச்சான். அப்படி வெளியே வந்தவன் தான் சகுனி. அந்த கதைக்கு பின்னாடி அப்படி இருக்குது. அதனால தான் அந்த ராஜ்யத்தையே அழிக்க வந்துக்கிறாரு. அவன் பக்கம் ஒரு நியாயம் இருக்குது, சகுனி பக்கம் ஒரு நியாயம் இருக்குது. இந்த மாதிரி கதைங்கெல்லாம் சொல்லி தானே வச்சுக்கிறாங்க. இப்போ பொருளாதாரம் விடுதலை அடையணும்னா நீங்கள் எப்படி இருக்கணும்? முதல்ல உங்களை கவனிக்கணும், உங்கள் முதல்ல உங்கள் தேவைங்களாம் நிறைவேறணும், அப்புறமா தான் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். பாட்டெலாம் கேட்டுருக்கு தானே, மலர்களை அள்ளி அதை தழுவும் கைகள் வாசம் வீசும் முல்லையே கண்டேன் அப்படின்ட்டு. அதுதான் பாட்டு எழுதுறாங்க. அண்ணன் என்ன தம்பி என்ன அப்படிலாம் பாட்டு எழுதிறாங்க தானே. ம். ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உறவை தெரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி அப்படி தானே. பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வச்சு உண்ட பின்பு எரிவாரே போகும் இடம் குப்பை தொட்டி. இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க தானே. அதுமா அண்ணன் என்ன பண்ணுவான், தம்பி என்ன பண்ணுவான், ஒருத்தனுக்கு ஒருத்தனு வாழ வைக்கலாம்னு நினச்சி விட்டு கஷ்டப்பட்டது யார்? இல்லை கஷ்டப்பட்டு காலேஜ் சேர்த்து பணம்லாம் செலவு பண்ணி லாஸ்ட்டில் பிச்சைக்காரன் நிற்கிறது யார்? அப்படிலாம் படங்கள்லாம் சினிமாங்கள்லாம் வாழ்க்கையிலையும் கூட தான் நடந்துனுக்குது. முதல்ல உறவுகளை தூரம் வைக்க பாருங்க. முதல்ல நீங்கள் நல்லா இருங்க, அப்புறமா என்ன பண்ணலாம், மற்றவங்களை நல்லாக்கலாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.